அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த பதிவுல என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா வைகாசி விசாகத்தை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாகவே வைகாசி மாதத்துல வரும் பௌர்ணமியும் விசாகம் நட்சத்திரமும் ஒன்றிணையும் நாளைய தான் நாம வைகாசி விசாகமா கொண்டாடுறோம். ஆனா இந்த மாதம் வைகாசி விசாகமானது எந்த நாட்கள்ல கொண்டாட வேண்டும் அப்படின்னு பக்தர்கள் மத்தியிலே ஒரு குழப்பம் நிலவுதுங்க. அதாவது இந்த மாதம் பௌர்ணமியானது இரண்டு தேதிகள்ல வருது. மே இருபத்தி இரண்டு மற்றும் மே இருபத்தி மூன்று இந்த இரண்டு தேதிகள்ல வருவதனால வைகாசி விசாகம் எந்த தேதியில கொண்டாடுவது என்று மக்களிடையே ஒரு குழப்பமும் நிலவி வருதுங்க. அது எந்த நாட்கள்ல கொண்டாட வேண்டும் என்று தொடர்ந்து இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமா உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும்னா முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்னும் மந்திரத்தை மறக்காம மூன்று முறை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. vaikasi visagam இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே இருபத்தி இரண்டாம் தேதியா மே இருபத்தி மூன்றாம் தேதியா எந்த நாள்ல முருகனுக்கு விரதம் இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமானுக்கு திதிகள்ல சஷ்டி திதி எப்படி ஏற்றதாக இருக்குதோ அதே போலதான் நட்சத்திரங்கள்ல கிருத்திகைக்கு அடுத்தபடியாக முருகப்பெருமானால் சிறப்பு பெறும் நட்சத்திரம் விசாக நட்சத்திரங்க. வைகாசி மாதத்துல வரும் விசாகம் நட்சத்திரத்துல தான் சிவபெருமானின் ஐந்து முகங்கள் தவிர ஆறாவது முகமான அதோ முகத்தில் இருந்து வெளிப்பட்ட ஆறு தீப்பொறிகள்ல இருந்து ஆறு குழந்தைகளாக முருகப்பெருமான் அவதாரமும் எடுத்தாருங்க. ஆறுமுக பெருமானான முருகனின் ஐந்து திருமுகங்களை மட்டுமே நம்மால் தரிசனமும் செய்ய முடியும். ஆறாவது முகமான அதோ முகம் பின்புறம் மறைந்திருக்கின்றது. காரணத்தாலேயே அதோ முகத்தின் குணமான வேண்டும் பக்தர்களுக்கு தேடி வந்து அருள் செய்யும் வேலையை பார்வதி தேவியிடம் இருந்து பெற்ற வேலினை கொண்டு முருகப்பெருமான் நிறைவேற்றி வருவதாக புராணங்களும் சொல்லுதுங்க. முருகனுக்குரிய வைகாசி விசாகம் இந்த ஆண்டு எந்த தேதியில வருகிறது என்ற குழப்பம் பக்தர்களுக்கு ஏற்பட்டுள்ளதுங்க. அதாவது வைகாசி விசாகம் என்பது முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விழாக்கள்ல ஒன்றாகவும் கருதப்படுது. வைகாசி மாதத்துல வரும் விசாகம் நட்சத்திரத்திலேயே முருகப்பெருமான் அவதரித்ததாக புராணங்களும் சொல்லுது. விசாக நட்சத்திரத்துல அவதரித்ததாலேயே முருகப்பெருமானுக்கு விசாகன் என்றொரு திருநாமமும் இருக்குதுங்க. விசாகன் என்ற சொல்லுக்கு மயில் மீது உலா வருபவன் என்றும் ஒரு பொருள் இருக்குது.
வைகாசி மாதத்துல வரும் பௌர்ணமியும் விசாகம் நட்சத்திரமும் ஒன்றிணையும் நாளையே வைகாசி விசாகமாக நாம கொண்டாடுகிறோம். அனைத்து முருகன் கோவில்களிலும் வைகாசி விசாக பெருவிழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவதுதான் வழக்கம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள்ல வைகாசி விசாக பெருவிழா பத்து நாள் உற்சவமாக கொண்டாடப்படுவது வழக்கம்தாங்க. சில இடங்கள்ல இதை வசந்த விழா என்ற பெயரிலும் கொண்டாடுவது உண்டு. குறிப்பாக திருச்செந்தூரில் வைகாசி விசாக பெருவிழாவின் அனைத்து நாட்களிலும் கோவிலில் உள்ள வசந்த மண்டபத்துல எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிப்பாருங்க. முருகப்பெருமான் வைகாசி விசாகத்தன்று தன்னுடைய ஆறு திருமுகங்களிலும் அருள்மழையை பொழிவார் என்பதால் இந்த நாள்ல முருகப்பெருமானை வழிபடுவது சிறப்பானது எனவும் சொல்லப்படுது. பல சிறப்புகளை உடைய வைகாசி விசாக பெருவிழா இந்த ஆண்டு மே இருபத்தி இரண்டாம் தேதி கொண்டாடப்பட உள்ளதாக பஞ்சாங்கத்துல குறிப்பிடப்பட்டு இருக்குதுங்க. ஆனால் மே இருபத்தி இரண்டாம் தேதி இரவு ஏழு பதினான்கு மணிக்கு தான் பௌர்ணமி திதி துவங்குது. மே இருபத்தி மூன்றாம் தேதி இரவு ஏழு நாற்பத்தி எட்டு வரை பௌர்ணமி திதி இருக்குதுங்க. அதே சமயம் மே இருபத்தி இரண்டாம் தேதி காலை எட்டு பதினெட்டு மணிக்கு விசாகம் நட்சத்திரம் துவங்கி மே இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஒன்பது நாற்பத்தி மூன்று மணியுடன் நிறை நிறைவடையுதுங்க. இதனால வைகாசி விசாகம் மே இருபத்தி இரண்டாம் தேதியா அல்லது மே இருபத்தி மூன்றாம் தேதியா என்ற குழப்பம் பலருக்கும் ஏற்பட்டிருக்குது. இந்த இரண்டு நாட்கள்ல எந்த நாள்ல விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட வேண்டும் என்ற சந்தேகம் மக்களிடையே ஏற்பட்டுள்ளது. உதயாதி கால நேரப்படி பார்த்தால் மே இருபத்தி மூன்றாம் தேதி தான் சூரிய உதயத்தின் போது விசாகம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வருதுங்க. ஆனால் அன்றைய தினம் இரவு வரை பௌர்ணமி இருந்தாலும் காலை ஒன்பது நாற்பத்தி மூன்று மணியுடன் விசாகம் நட்சத்திரம் நிறைவடைந்து விடுது. அதே சமயம் மே இருபத்தி இரண்டாம் தேதி தான் காலை எட்டு பதினெட்டு மணி துவங்கி நாள் முழுவதும் விசாகம் நட்சத்திரம் இருக்குதுங்க. முருகப்பெருமான் அவதரித்தது விசாகம் நட்சத்திரத்தில் என்பதால் நட்சத்திர அடிப்படையில மே இருபத்தி இரண்டாம் தேதியையே வைகாசி விசாக நாளாக கணக்கில் எடுத்துக்கொண்டு பக்தர்கள் விரதம் கடைபிடிக்கலாங்க. தொடர்ந்து இந்த பதிவுல திருச்செந்தூர்ல வைகாசி விசாகமானது எப்பொழுது என்று பார்க்கலாங்க. பெரும்பாலான முருகன் விழாக்கள் மற்றும் விரத நாட்கள் திருச்செந்தூர் தலத்தை அடிப்படையாக வைத்தே கொண்டாடப்படுங்க. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள்ல இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரில் இந்த ஆண்டு மே இருபத்தி இரண்டாம் தேதி தான் வைகாசி விசாகம் திருவிழா கொண்டாடப்பட இருக்குது. அன்றைய தினம் நள்ளிரவு ஒரு மணிக்கே நடை திறக்கப்பட்டு முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், உதய மார்த்தாண்ட பூஜை, விஸ்வரூப தரிசனம் உள்ளிட்ட வைபவங்கள் நடத்துவதற்கான ஏற்பாடுகளும் நடந்து வருது. மாலை நான்கு மணிக்கு மூலவருக்கு சாயரட்சை தீபாராதனையும் நடைபெறும். இதைத் தொடர்ந்து மாலை நான்கு முப்பது மணிக்கு உற்சவர் ஜெயந்திநாதர் தங்க சப்பரத்துல வசந்த மண்டபத்துல எழுந்தருளி முனிகுமாரர்களுக்கு சாப விமோசனம் வழங்கும் நிகழ்வும், மாலையில் வள்ளி தெய்வானையுடன் தங்க சப்பரத்துல ஜெயந்திநாதர் வீதி உலா வரும் வைபவமும் நடைபெற இருக்குதுங்க.
மேலும் vaikasi visagam இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என்பது முருகனுக்கே உரிய தனித்துவமான சிறப்பு மிகுந்த நாளாகவும் கருதப்படுது. தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு உரிய விழாக்களாக பல விழாக்கள் சொல்லப்பட்டாலும் அவற்றில் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள் வைகாசி விசாகமாகும். கருணை கூர்முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திரு முருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய என கந்த புராணத்தில் கச்சியப்ப சிவாச்சாரியார் குறிப்பிட்டது போல உலக மக்களை காப்பதற்காக முருகன் அவதரித்த திருநாள் இதுவாகும். மேலும் கொதிக்கும் கோடை காலத்தின் முடிவாகவும் வசந்த காலத்தில் துவக்கமாக கொண்டாடப்படுவதால் வைகாசி விசாக பெருவிழாவிற்கு வசந்த விழா என்றொரு பெயரும் இருக்குதுங்க. முருகப்பெருமான் வாழ்வில் நம்மை வாட்டும் துன்பங்களை போக்கி வசந்தத்தை தரும் கடவுள் என்பதால் வைகாசி விசாகம் முருகனுக்கே உரிய விழாவாயிற்று. இதை உண்மை என சொல்லுவது போல் திருச்செந்தூர்ல வைகாசி விசாக பெருவிழாவின் போது முருகப்பெருமான் வசந்த மண்டபத்துல எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியும் அளிப்பாரு. திருச்செந்தூர் முருகனுக்கும் வைகாசி விசாகத்திற்கும் அப்படி என்ன தொடர்பு இருக்குது என்று தொடர்ந்து பார்க்கலாம். வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்குரிய நாளாக உலகம் முழுவதிலும் உள்ள பக்தர்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. முருகப்பெருமான் அவதரித்த தினம்தான் வைகாசி விசாகம் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயந்தாங்க. வைகாசி மாத பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் இணையும் நாளிலேயே முருகப்பெருமான் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து அவதரித்ததாக புராணங்களும் சொல்லுதுங்க. முருகப்பெருமானின் அவதார நோக்கமே தீமைகளை அழித்து நன்மைகளை காக்க வேண்டும் என்பதுதாங்க. உலகம் முழுவதும் பல இடங்களிலும் முருகப்பெருமான் கோவில் கொண்டிருந்தாலும் திருச்செந்தூர் தலமே வைகாசி விசாகத்திற்குரிய தலமாக சொல்லப்படுது. இது புராண கதை ஒன்று சொல்லப்படுதுங்க. புராண கதைகளின்படி பராசர முனிவர் என்ற முனிவர் ஒருவர் வாழ்ந்து வந்தாருங்க. அவருக்கு ஆறு பிள்ளைகள் இருந்தாங்க. மிகவும் குறும்புக்காரர்களான இவர்கள் ஒரு முறை ஆற்றில் குளிக்க சென்றபோது அங்குள்ள நீரை அசுத்தம் செய்து விளையாடி கொண்டிருந்தாங்க. இதனால ஆற்றில் இருந்த மீன்கள், தவளைகள் உள்ளிட்ட உயிரினங்கள் பெரும் துன்பத்திற்கு ஆளாகியதுங்க. ஆனால் அவர்கள் தங்களின் செயலை நிறுத்தாமல் தொடர்ந்து ஆற்று நீரை அசுத்தம் செய்யும் வேலையை செய்து வந்தாங்க. இதனை அறிந்த பராசர முனிவர், ஆறு என்பது சிவபெருமானுக்கு சமமானது, அதனால அதற்கு இப்படி அசுத்தம் செய்வது தவறு. ஆற்றினை எப்போதும் மரியாதையுடன் வணங்கி பராமரிக்க வேண்டும் என தனது மகன்களுக்கு அறிவுரையும் வழங்கினாருங்க. ஆனாலும் அவர்கள் கேட்கவே இல்லை. மகன் மகன்களின் இந்த செயலால் கடும் கோபமடைந்த பராசர முனிவர் தனது பிள்ளைகளை மீன்களாக போகும்படி சாபமும் அளித்தாருங்க. தங்களின் தவறை உணர்ந்த மீன்களாக இருந்த ஆறு மகன்களும் சாப விமோசனம் என்ன என கேட்டாங்க.
அதற்கு பராசர முனிவரோ பார்வதியின் கருணையால் நிவாரணம் கிடைக்கும் என கூறி சென்றாருங்க. அதற்கு பிறகு சிறிது காலம் ஆற்று நீரில் மீன்களாக அவர்கள் ஆறு பேரும் வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் கைலாயத்துல குழந்தையாக இருந்த முரு முருகப்பெருமானுக்கு பார்வதி தேவி ஞானப்பால் ஊட்டி கொண்டிருந்தாருங்க. அப்போது முருகப்பெருமானின் வாயில் இருந்த சிந்திய ஒரு துளிப்பால் பூலோகத்துல பராசர முனிவரின் மகன்கள் மீன்களாக வாழ்ந்த ஆற்றில் விழுந்ததுங்க. இதை சாப்பிட்ட ஆறு பேரும் முனிவர்களாக மாறி சிவனை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்ய துவங்கினாங்க. இவர்கள் ஆறு பேரின் பூஜையில மகிழ்ந்த ஈசன் திருச்செந்தூர் திருத்தலம் சென்று தவம் செய்தால் திருக்காட்சி கிடைக்கும் என அசரீரியாக கட்டளையும் இட்டாருங்க. அதன்படியே முனிவர்கள் ஆறு பேரும் திருச்செந்தூர் திருத்தலத்திற்கு சென்று தவம் செய்தாங்க. ஒரு வைகாசி விசாக திருநாள்ல முருகப்பெருமான் அவர்களுக்கு காட்சி தந்து சிவபதம் அடையும் வரத்தை அருளி ஆட்கொண்டாருங்க. இந்த சம்பவத்தை நினைவு கூறும் விதமாக இப்போதும் திருச்செந்தூர் திருத்தலத்துல பத்து நாட்கள் நடைபெறும் வைகாசி விசாக பெருவிழாவின் போது வசந்த மண்டபத்துல ஒரு தண்ணீர் தொட்டியில ஆறு மீன் பொம்மைகளை இட்டு அவர்களுக்கு முருகப்பெருமான் சாப விமோசனம் அளித்து ஆட்கொள்ளும் நிகழ்வு நடத்தப்படுதுங்க. இதுவரைக்கும் வைகாசி விசாகம் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவின் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பதிவாக இருந்திருக்கும் நம்புறேன். இது போன்ற பதிவுகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.